ஓர்எண்ணுடன் அதன் வர்க்கத்தைக்கூட்டினால் நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்கிறது எனில் அந்த எண் யாதுன்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு எண்ணோட ஒரு எண்ணோட வந்து அதன் வர்க்கம் வர்க்கம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும், அதாவது ஸ்கொயர் பண்ணுறது தான் வர்க்கம். அந்த எண்ணை தன் ஒரு அதே எண்ணால் சேம் எண்ணை மறுபடியும் டூ டைம்ஸ் வந்து மல்டிப்ளை பண்ணுறது. அதாவது அது இருக்கிற நம்பர்ஸ்க்கு ஒன்று, ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், நாலு ஸ்கொயர், அது எல்லாமே வர்க்க எண்கள். இப்போ நம்ம ஒரு எண்ணுடன் அந்த வர்க்கத்தை கூட்டினால் நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பத்து வந்து பத்துக்கு நம்ம வர்க்கம் பார்த்தோம் அப்படின்னா நூறுன்னு வரும். பதினொன்றுக்கு வர்க்கம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு வர்க்கம் பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி ஒன்று, பன்னெண்டுக்கு வர்க்கம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு, பதிமூணுக்கு வர்க்கம் பார்த்தீங்க பதிமூணுக்கு வர்க்கம் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி அறுபத்தி ஒம்பது. இப்போ இதோட நம்ம வந்து வர்க் ஒரு எண்ணுடன் அதன் வர்க்கத்தை கூட்டினால், இப்போ வர்க்கத்தை கூட்டினால் அப்படின்னா ஒரு எண்ணோட இப்போ பதினொன்னோட நூற்றி இருபத்தி ஒன்று இதோட நம்ம பதினொன்று அதே சேம் நம்பரை நம்ம என்ன செய்யணும், கூட்டும்போது என்ன கிடைக்கும், ரெண்டு மூணு நூற்றி முப்பத்தி ரெண்டு தான் கிடைக்கும். நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க, நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்கணும். அப்போ இந்த நம்பருக்கு வராது, இதோட நம்ம கூட்டினாலும் கிடைக்காது. அப்போ இதோட நம்ம கூட்டி பார்க்கலாம். சேம் என்ன தான் நம்ம என்ன செய்யணும், ஸ்கொயர் வர்க்கப்படுத்தி அதை சேம் நம்பரால் என்ன செய்யணும், ஆட் பண்ணி பார்க்கணும். கூட்டும்போது இப்போது ஒன்பது மூணு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதம் ஒன்று, இங்கே ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறு எட்டு, இங்கே ஒன்று, அதாவது நூற்றி அறுபத்தி ஒம்பது பதிமூணு மீதி ஒன்று நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்கும். அப்போ எந்த எண்ணோட நம்ம வர்க்கத்தை கூட்டும்போது சேம் நம்பரை நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு தான் இதுக்கான ஆன்சர். பதிமூணை வர்க்கப்படுத்தி அதே பதிமூணால் நம்ம கூட்டும்போது என்ன செய்யுது, நூற்றி எண்பத்தி ரெண்டு கிடைக்குது. இந்த மாதிரி சம் வந்து நம்மளுக்கு காம்படேட்டிவ் எக்ஸாமில் கேட்பாங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.